அன்பிற்கினிய மாணாக்கர்களே, இன்று நாம் இயல் ஏழு இலக்கண பகுதி வல்லினம் மிகும் இடங்கள் என்னும் தலைப்பின் கீழ் இங்கே காணொளியில் காண இருக்கின்றோம். வல்லினம் மிகும் இடங்கள் நான்கு எழுத்துக்கள் மட்டும் வல்லின எழுத்துக்கள் மிகுந்து வரும். வல்லின எழுத்துக்கள் க, ச, ட, த, ப, ர என்று சொல்லக்கூடிய இவற்றில் க, ச, த, ப ஆகிய நான்கு எழுத்துக்கள் மட்டும் வல்லின எழுத்துக்களாக மிகுந்து வரும் நிகழ்வைத்தான் இப்போது காண இருக்கின்றோம். முதலாவதாக அந்த, இந்த என்னும் சுட்டு திரிபுகளுக்கு பின் வல்லினம் மிகும். நிலைமொழியாக அந்த, இந்த என்ற சொற்களும் வருமொழியில் வல்லின இன எழுத்துக்களை முதன்மையாக கொண்ட சொற்கள் வருமாயின் அதனுடைய மெய்யெழுத்தான வல்லின எழுத்து அங்கே தோன்றும். இதைத்தான் வல்லின மிகும், வல்லின மிகுதல் என்று குறிப்பிடுகின்றார்கள். அதன் அடிப்படையில் அந்த, இந்த என சொல் வரும்பொழுது, சுட்டு திரிபு வரும்பொழுது இங்கே வல்லினம் மிகும். இரண்டாவதாக எந்த என்னும் வினா திரிபின் வல்லினம் மிகும். நிலைமொழி எந்த என்றும் வருமொழி வல்லின எழுத்தை முதன்மையாக கொண்ட எழுத்து வருமாயின் அதனுடைய மெய்யெழுத்து தோன்றும். எடுத்துக்காட்டாக எந்த கூட்டல் பயணம், எந்த பயணம், எந்த கூட்டல் திசை, எந்த திசை. மூன்றாவதாக ஐ இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படும் தொடர்களில் வல்லினம் மிகும். இரண்டாம் வேற்றுமை உருபாகிய ஐ என்னும் எழுத்து வெளிப்படையாக வருகின்ற பொழுது வல்லின எழுத்து மிகுந்து வரும். எடுத்துக்காட்டாக பாடத்தை கூட்டல் படி, பாடத்தை படி, கதவை திற, கதவை திற என்று வரும். நான்காவதாக கு நான்காம் வேற்றுமை உருபு வெளிப்படும் தொடர்களில் வல்லினம் மிகும். நான்காம் வேற்றுமை உருவாகிய கு என்னும் எழுத்து வெளிப்படையாக வருகின்ற நேரத்தில் வல்லின எழுத்து மிகுந்து வரும். எடுத்துக்காட்டாக எனக்கு கூட்டல் தெரியும், எனக்கு தெரியும். ஊருக்கு கூட்டல் செல், ஊருக்கு செல். ஐந்தாவதாக அகர அ இகர இ ஈற்று வினையெச்சங்கள் பின் வல்லினம் மிகும். வினையெச்ச சொற்களில் அகர ஈற்றாகவும் இகர ஈற்றாகவும் வரக்கூடிய சூழலில் வல்லின எழுத்துக்கள் மிகுந்து வரும். எடுத்துக்காட்டாக ஆட சொன்னார், ஆடச் சொன்னார் அகர ஈற்று. ஓடி போனார், ஓடிப் போனார் இகர ஈற்று. ஆறாவதாக வன்தொடர் குற்றியலுகரம். வன்தொடர் குற்றியலுகரம் கு சு டு து பு ரு பின் வல்லினம் மிகும். வல்லினத்தொடர் குற்றியலுகர சொல்லுக்கும் அருகில் வல்லின எழுத்துக்கள் மிகுந்து வரும். கு சு டு து பு ரு என்னும் எழுத்துக்கள் சொல்லின் இறுதியாக வந்து அவை வல்லினத் தொடராக அதனுடைய அயல் எழுத்து, அதாவது ரூவிற்கு முன்பாக இர், இர் என்பது வல்லின எழுத்து. எனவே இது வல்லின தொடர் குற்றியலுகர சொல். அதன் அடிப்படையில் பெற்று கூட்டல் கொண்டேன், பெற்றுக்கொண்டேன், படித்து கூட்டல் பார்த்தார், படித்து பார்த்தார் என வல்லின மிகுந்து வரும். ஏழாவதாக ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம் பின் வல்லினம் மிகும். ஒரு சொல்லின் இறுதியாக இருக்கக்கூடிய எழுத்து கெட்டுப்போய் நீக்கி மீதி இருக்கக்கூடிய சொற்கள் எதிர்மறையாக பெயரெச்சமாகவும் இருந்தால் அதன் அடிப்படையில் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டாக செல்லாத என்னும் சொல்லில் த என்ற எழுத்து கெட்டு செல்லா என்று எதிர்மறையாக இருக்கின்றது. பிறகு இவை பெயரை கொண்டு முடிகிறது. காசு என்னும் பெயரை கொண்டு தொடர் முடிகிறது. எனவே செல்லா காசு என்னும் இடத்தில் செல்லா காசு என்று வல்லின எழுத்து மிகுந்து வரும். அதேபோல் ஓடாத என சொல்லில் த என்ற எழுத்து நீங்கி ஓடா என்ற சொல் எதிர்மறையாக இருக்கின்றது. பிறகு இது குதிரை என்ற பெயரை கொண்டு முடிகிறது. எனவே ஓடா குதிரை என்னும் பெயரெச்ச சொல்லின் எதிர்மறை பெயரெச்ச சொல்லின் இக்கு மெல்லினம், அதாவது வ- வல்லெழுத்துக்கள் மிகுந்து வந்துள்ளது. ஓடா கூட்டல் குதிரை, ஓடாக் குதிரை என்று அமைந்துள்ளது. எட்டாவதாக உவமை தொகையில் வல்லினம் மிகும். உவமை என்பது போல, புரைய, மான, கடுப்ப, அன்ன, இன்ன, நேர, நிகர்ப்ப என உவம உருபுகள் மறைந்து வரும். உதாரணமாக தாய் கூட்டல் தமிழ், தாய் போன்ற தமிழ், இங்கே போன்ற என்னும் உருபு மறைந்து வந்துள்ளது. எனவே உவமை தொகை எனப்படும். இந்த இடத்தில் தாய் தமிழ், தாய் தமிழ் என வல்லின எழுத்து மிகுந்து வரும். மலர் பாதம், மலர்பாதம் என வல்லின எழுத்து மிகுந்து வரும். ஒன்பதாவதாக உருவகத்தில் வல்லினம் மிகும். உருவகம் என்பது உவமையை அப்படியே திருப்பி அந்த சொல்லை திருப்பி போடும் பொழுது உருவகமாக மாறுகின்றது. எவ்வாறு என்றால், உவமை முதலாகவும் உவமிக்கப்படும் பொருள் இரண்டாவதாகவும் வந்தால் அதனை உவமை என்பர். அதைதான் தாய் என்பது உவமை, தமிழ் என்பது பொருள், மலர் என்பது உவமை, பாதம் என்பது உவமிக்கப்படும் பொருள். இங்கே அப்படியே திருப்பி உருவகத்தில் தமிழ் தாய், அதாவது உவமிக்கப்படும் பொருள் முன்பாகவும் உவமை பின்பாகவும் வந்தால் அதனை உருவகம் என்பர். தமிழ் கூட்டல் தாய், தமிழ் தாய். இந்த இடத்திலும் வல்லின எழுத்து மிகுந்து வரும். உலகம் என்பது உவமிக்கப்படும் பொருள், பந்து என்பது உவமை. எனவே இந்த இடத்திலையும் மெல் வல்லின எழுத்து மிகுந்து வரும். பத்தாவதாக எட்டு பத்து எனும் எண்ணு பெயர்களின் பின் வல்லினம் மிகும். எண்களில் எட்டு மற்றும் பத்து எங்கெல்லாம் வருகிறதோ அந்த இடத்தில் வல்லினம் மிகும். எட்டு கூட்டல் தொகை எட்டு தொகை, பத்து கூட்டல் பாட்டு பத்து பாட்டு என வல்லின எழுத்துக்கள் மிகும் இடங்களை இன்று கண்டோம். இதனை கேட்டு பயன்பெறுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.